ஆ வணக்கங்க, என் பேர் சுந்தரமூர்த்தி. இப்போ இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் இந்த இப்போ வீடியோவில் உங்களை வந்து கனெக்ட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் வந்து இப்போ உடகுளத்துலேருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது இது வந்து சிவகங்கை மாவட்டம் காளையார் ஒன்றியம் பூவாலி குரூப்பு, அதுலேருந்து இப்போ இந்த உடகுளம்ன்ற அந்த ஊர் இருக்குது. அங்கே வந்து இந்த பாரி கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருக்குது, நம்ம நம்முடைய பீர் கம்பெனி. அதுக்கு பின்னாடி தான் நம்ம இடம் இருக்குது. ஒரு எட்டு வருஷம் ஆச்சு இந்த இடத்த வாங்கி. எட்டு வருஷமாக நாங்கள் வந்து இந்த இடத்த ரெடி பண்ணுறதுக்கே ரொம்ப நாளாக வான பருவம் கூட. சரி, நம்ம வந்து ஒரு சுயமாக விவசாயம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து நம்ம அரசாங்கத்தில் வந்து நம்ம வந்து இது கொடுத்துருந்தோம், மனுலாம் கொடுத்துருந்தோம் ஃப்ரீ சர்வீஸுக்காக. ஆனால் அந்த ஃப்ரீ சர்வீஸ் வந்து ரொம்பவும் லேட்டான மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி, எட்டு வருஷமாக சும்மா போட்டு வச்சுருக்குமே அப்படின்ட்டு அப்புறம் இப்போ உடனடியாக நம்ம ஏதாவது விவசாயம் பண்ணுமே, இப்படி ஒரு வருஷமாக தள்ளிட்டே போதே அப்படின்னு பார்த்து கடைசியாக வந்து யூடியூப்பில் வந்து பார்க்கும்போது யூடியூப்பில் வந்து இந்த கேடி கேடெக்கு சோலார் அந்த நிறுவனத்தை நான் வந்து பார்க்கும்போது அதில் யூடியூப்பில் பார்த்தேன். அதில் பார்க்கும்போது அந்த உட நம்ம மறவமங்கலம், ஒக்கூர் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து அவங்க போட்டிருக்க பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த சோலாரில் வந்து நமக்கு வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு நம்ம திருப்திகரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, அப்போ அவங்க வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணி அந்த நம்பர் இருந்துச்சு யூடியூப்பில், அந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணி அந்த மேனேஜர் அவர் எடுத்து பேசுகிறாரு, சங்கர் சார். அப்போ அவர் வந்து உடனே உடனே நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம், இவ்வளோ ஆகும்னு சொன்னாங்க. ஃபைவ் ஹெச்பி வந்து போடலான்னு நான் வந்து முந்நூறு அடி போர் போட்டிருந்தேன். சரி, ஃபைவ் ஹெச்பி நம்ம போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணேன். சரி போடலான்னு சொல்லி எனக்கு உடனடியாக ஒரு ஒரே வாரத்தில் கூட இல்லை, ரெண்டு ரெண்டு மூணு நாளே நமக்கு அந்த செஞ்சு கொடுத்துட்டாரு சார். அவங்களும் வந்து ரொம்ப திருப்திகரமாக எனக்கு வந்து அதை பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்களே பார்க்குறீங்க, என்னோடய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கரு. ரெண்டு முக்கால் ஏக்கருக்கு ஏற்றபடி அந்த வாட்ரு எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்க பின்னாடி இந்த பம்ப் செட்டில் எவ்வளோ தண்ணி வரும்னு பார்க்குறீங்க. எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம வந்து லைஃபுக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பார்க்குறவங்களும் வந்து நம்ம வந்து நம்ம அரசாங்கத்தை அந்த மாதிரி நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம், அது வந்து நம்ம ஃப்ரீ சர்வீஸ்க்கு நம்ம வந்து கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து இருக்கிறத விட கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம வந்து மூவ் பண்ணி வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம விவசாயிகளை வந்து பயன்படணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்வமோ ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கேட்டாக்கு அந்த சோலார் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பயன்பெறுமாறு உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வணக்கம்.